இயேசுவின் அன்பின் திருச்சபை சூரக்குடிப்பட்டி ஆலயத்தின் வழியாக இன்று 78வது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை கூறி உங்கள் முன் விடுதலை நாள் விழாவினை பற்றி சில மணித்துளிகள் பேசுவதற்கு விளைகின்றேன். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கேட்டு பால்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்கை வந்த எம்மான் மகாத்மா நீ வாழ்க வாழ்க என்று பேனாவில் மை போடுவதற்கு பதிலாக இங்கே மொய் போட்டு எழுதிய என் பாட்டன் பாரதினை என் இதயத்தில் நிலைநிறுத்தி விடுதலை வேட்கையினை நமக்கு பெற்றுத்தந்த நமது தேச தலைவர்களை பற்றி உங்கள் முன் ஒரு சில மணித்துளைகள் உரையாற்ற விரும்புகின்றேன். நாம் விடுதலை பெற்றது ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி. இது இந்தியர் அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் ஆகஸ்ட் 14ஆம் தேதி நள்ளிரவு நடந்தது என்ன என்பதனை பற்றி நாம் சற்று சிந்திக்க வேண்டும். நள்ளிரவு சரியாக 11 மணி அளவில் மிதிவண்டியில் ஏறி வந்த ஒரு மனிதன், அதாவது ஒரு தமிழன், அவர் பெயர் என்ன தெரியுமா? பூரணம் விஸ்வநாதன். முதன் முதலாக மிதிவண்டியில் ஏறி வந்து அந்த வானொலியில் செய்தியினை முதலில் பகிர்ந்தவர்தான் பூரணம் விஸ்வநாதன் அவர்கள். இந்தியா சுதந்திரம் பெற்ற மகிழ்ச்சியான செய்தியினை, அதாவது ஆகஸ்ட் 15 அன்று நாம் சுதந்திரத்தினை பெற்றோம். சரியாக கை கடிகாரமானது 11:30 மணி அளவிலே பாராளுமன்ற மைய கட்டிடத்தில் நம்முடைய வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக உயர்திரு பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இசைந்து அவர்கள் வரவேற்புரையை ஆற்றினார்கள். அது சமயம் தாயின் மணிக்கொடியினை ஏந்தி அங்கே வந்தவர் யார் தெரியுமா? கிருபலானி அம்மையார் அவர்கள் வந்து நின்று அந்த வந்தே மாதரம் பாடி நின்றார். முன்னிலை உரையினை வகுத்தவர் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இந்த பாராளுமன்ற மைய கட்டிடத்திலே அந்த தேசிய கொடியின் மகிமையினை எடுத்து கூறுகின்றனர். நமது தேசிய கொடியில் மூவண்ணம் நிறைந்திருக்கிறது. மூவண்ணம் எதனை காட்டுகிறது? ஆரஞ்சு நிறம் தியாகத்தை காட்டுகிறது, பச்சை நிறம் பசுமையை காட்டுகிறது, வெள்ளை நிறம் அமைதியை காட்டுகிறது. நடுவில் இருக்கும் அசோக சக்கரமோ நம்முடைய நீதியை நிலைநிறுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய நாட்டின் கலாச்சாரத்தை காட்டுகிறது. அங்கே பச்சை வண்ணம் தெரிகிறதே பசுமையாக, அவர்கள் பகத்சிங், குருதேவ் அவர்கள் பட்ட பாடுகள் கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. ஆங்கிலேயர்களிடையே அவர்கள் நாம் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது நமக்காக அவர்கள் அரும்பாடுபட்டு சுதந்திரத்திற்காக நமக்கு பல தியாகங்களை செய்தவர்கள்தான் அவர்கள். அது மாத்திரமல்ல, நள்ளிரவு 12 மணி 3 மணித்துளிகளுக்கு பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் அங்கே உரை ஆற்ற வருகின்றார்கள். அவர்கள் உரையாற்றியதில் முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? அவர் உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நள்ளிரவு 12 3 மணிக்கு சொல்கிறார், உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் எங்கள் பாரத நாட்டின் இந்திய நாட்டில் மட்டும் இன்று புதிய சகாப்தம் தொடங்கி இருக்கிறது என்று முத்தாய்ப்பாக உரைத்தார். அவருடைய நினைவுகள் மலர்ந்து நம்முடைய சுதந்திர தின விழாவினை ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி 1947 வண்ண கோலங்களாகவும் நமது இல்லங்களிலும் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் வீடுகள் தோறும் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த தேசத்தில் வன்மை வேண்டும், கால்சிந்தை மரச்செயல்கள் மிகவும் வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும் என்று கூறினாரே பாரதிதாசன். அந்த பாரதிதாசனின் வரிகளை மெய்ப்பிக்கக்கூடிய வகையிலே அன்று வீரமங்கை வேலு நாச்சியார் மற்றும் புலித்தேவர், தில்லையாடி வள்ளியம்மை இவர்களெல்லாம் மறக்க முடியாத மனிதர்களாக சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். நாம் சுதந்திர காற்றை இப்பொழுது சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய அண்ணல் காந்தியடிகள் இல்லையெனில் நமக்கு சுதந்திரம் கிடைத்திருக்காது. ஆனால் ஒரு சில வார்த்தைகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இங்கு விளைகின்றேன். குறிப்பாக அமெரிக்க அதிபராக திகழ்ந்த திரு ஜார்ஜ் வாஷிங்டன் அவர்கள் போரில் வெற்றி பெற்று விடுதலை போருக்கு தலைமை தாங்கி கடைசியில் அதிபராக தோன்றினார். அது மட்டுமல்ல, அருகிலுள்ள கியூபா நாட்டிலே பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியை செய்து அங்கே ஆட்சியின் அரியணையில் ஏறிய பெருமையை சூடியவர். அது மட்டுமல்ல, சோவியத் ரஷ்யாவிலே லெனின் அதிகாரத்தை பயன்படுத்தி சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கி அவர் அங்கே ஆட்சியை பிடித்தார். ஏன் நாம் நேற்றைய வரையில் பேசிக் கொண்டிருக்கிறோமே நெல்சன் மண்டேலா அவர்கள். நெல்சன் மண்டேலா அவர்கள் தென்னாப்பிரிக்க குடியுரிமை பெறுவதற்காக அங்கே பாடுபட்டு 27 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்தவர். ஆனால் நமக்காக அரும்பாடுபட்ட அண்ணல் காந்தியடிகள் அவர் நம்முடைய நாட்டின் எந்த பொறுப்பையும் வகிக்கவில்லை. சுதந்திர தின விழா நிகழ்ச்சியின் போது கூட அவர் கல்கத்தாவில் இருந்தார். அங்கே பாராளுமன்ற மைய கட்டிடத்தில் அவர் இருந்ததாக வரலாறு இல்லை.
எவற்றையெல்லாம் இந்த ஜனநாயகம் பெற்றுக் கொடுத்திருக்கிறதோ அதை நாம் உண்மையாக நேசிக்க வேண்டும். அந்த ஜனநாயகத்தை கடமையாக போற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, நமக்கு பலவிதமான உரிமைகளை பெற்று தந்துள்ளார்கள். எண்ணும் உரிமை, எழுதும் உரிமை, பிறர் பற்றி பேசும் உரிமை, பிறர் பற்றி ஏசும் உரிமை, எரிக்கும் உரிமை என சுதந்திர காற்றினை சுவாசிப்பதற்காக பல உரிமைகளை நமக்கு பெற்றுத்தந்தவர்கள் நம்முடைய தேச தலைவர்கள். அது மட்டுமல்ல, இதம் தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதந்திரு இரண்டும் மாறி பழிமிகு தெளிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கிலேனே. அதே பாட்டுக்குரு புலவன் பாரதி சுதந்திரம் என்றாலே நமது வரலாறு மேன்மை பெறும். சுதந்திரம் என்றாலே ஆயிரக்கணக்கான இந்திய வீரர்களின் தியாகங்கள் இடம்பெறும். இவ்வாறாக இந்தியாவில் நமக்காக வணிகம் செய்ய 1608ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒன்றை தொடங்கி அதனை லாபம் ஈட்டுவதற்காக நம்மையெல்லாம் பயன்படுத்தினர் அந்த ஆங்கிலேயர்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வந்த போர்ச்சுகல், ஸ்பெயின் நாட்டுக்காரர்கள், டச்சு நாட்டுக்காரர்கள் மற்றும் பிரெஞ்சு நாட்டுக்காரர்கள் ஆகியவர்களை அந்த ஆங்கிலேயர்கள் தோற்கடித்து இந்தியாவை காலனி ஆதிக்கத்திற்கு கொண்டு சென்றனர். அதே சமயத்தில் காந்தியின் அரசியல் வருகை அவர்களிடையே ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியது. அதனால்தான் 1919 முதல் 1947 முடிய அந்த இந்திய வரலாற்றில் எழுதப்பட்ட காலமானது காந்திய காலம் என்று வழங்கப்படுகிறது. 1919 நடைபெற தொடங்கிய இந்த மிண்டோ மார்லி, மாண்டேகு செம்ஸ்போர்ட் இந்த சீர்திருத்த சட்டங்கள் எல்லாம் நம்முடைய சுதந்திர போராட்டத்திற்கு வழிவகுத்தன. அது மட்டுமல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதை யார் பாடினார் தெரியுமா? கணியன் பூங்குன்றனார். அங்கே அவர் ஊரின் பெயரை சேர்த்து தன்னுடைய தமிழ் ஆற்றலையும் தமிழ் புலமையையும் தமிழ் கருத்து செறிவினையும் உண்டாக்கினார். நாம் எதையோ படித்து எங்கேயோ பேசிக்கொண்டு எங்கேயோ வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் பற்று மிக்கவர்களாக இருக்கிறோமா? மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஒரு முறை ஐரோப்பிய நாட்டிலே பாராளுமன்ற ஐக்கிய கூட்டத்திலே ஒரு முறை உரையாற்றுகின்றார். அங்கே ஐரோப்பிய குடியுரிமை பெற்ற மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். அது சமயம் அங்கே ஒரு சில மணித்துளிகள் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார் நம்முடைய மேனாள் குடியரசுத் தலைவர் அவர்கள். அவர் கூறியது என்ன தெரியுமா? All the world is one, all the people are my relatives, the entire world is one என்ற ஒரு கருத்தினை பதிவு செய்கிறார்.
ஒரே கைதட்டல், 10 நிமிடமாக கைதட்டி அவர்களை ஆரவாரமிக்க ஆர்ப்பரிப்பு செய்கின்றனர். ஆனால் இதே வார்த்தையினை நம்முடைய இந்திய நாட்டில் பயன்படுத்திய போது ஒருவருக்கும் அது புரியவில்லை. ஏன் தெரியுமா? நாம் தாய்ப்பற்று, தமிழ் மொழி பற்று மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் அவர் அங்கே எடுத்துரைத்துள்ளார். எப்பொழுதுமே உழைக்கும் வர்க்கத்தின் மேலுதான் கல்வி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு உயர்ந்த நாடாக உயரும் என்று இத்தருணத்தில் நான் உங்களுக்கு பதிவு செய்ய விளைகின்றேன். ஒவ்வொருவருடைய நம்முடைய பையிலும், அதாவது ஒவ்வொருடைய பாக்கெட்டிலும் இப்பொழுது என்ன இருக்கிறது? செல்போன் இருக்கிறது. நம்முடைய கைபேசியை நாம் தவறாமல் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் பத்திரமாக பயன்படுத்துகின்றோம். மாணவ செல்வங்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், மற்றும் சமதர்ம சமயத்தை பின்பற்றக்கூடிய நம்முடைய நம் குடியுரிமை பெற்ற நாட்டு மக்களாக இருக்கட்டும், அனைவரின் கையிலும் ஒரு கைபேசி இருக்கிறது. நாம் 10 நிமிடத்திற்கு ஒரு முறை அதை பார்க்காமல் இருந்தால் நமக்கு ஏதோ நடைபெற்றது போல் இருக்கிறது. இதையே ஒரு முறை ஒபாமா பின்லேடன் கூட கூறியுள்ளாராம். என்னவென்றால், ஒபாமா பின்லேடன் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது 10 நிமிடத்திற்கு ஒரு முறை அந்த மொபைல் போனை பார்த்து கொண்டே இருக்கிறார். என்ன என்று பக்கத்தில் கேட்கிறார்கள். அப்பொழுது அது சைலண்ட் மோடில் இருந்தாலும் யாரேனும் எனக்கு முக்கியமான நபர்கள் தொலைபேசியில் என்னை அழைத்தால் நான் அதை எடுத்து அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இங்கே நாம் நம்முடைய மொபைல் ஃபோனுக்கு, செல்பேசிக்கு, அலைபேசிக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையினை நாட்டிற்கு கொடுக்கிறோமா? நாட்டுப்பற்றை வளர்க்கிறோமா? மொழிப்பற்றை வளர்க்கிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும். இன்றைய மாணவ செல்வங்களாகிய நாம் அனைவரும் பன்முக ஆற்றல் கொண்டவர்களாகவும் ஒரு பண்பாட்டினை வளர்க்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆனால் மாணவர்கள் கேலி கிண்டலுக்கு இன்று நாம் வழிவகுத்து வருகின்றோம். அச்சத்தை தகர்க்கின்ற வகையிலே நாம் பாடுபட வேண்டும். எப்பொழுதும் நாம் நம்முடைய இலக்கினை அடைவதற்கு முற்பட வேண்டும். அதுதான் it is to increase the concentration என்று கூறுவார்கள். ஒவ்வொரு கான்சன்ட்ரேஷன் கவனமும் நமக்கு ஈர்க்கப்பட வேண்டும். இது எனக்கு தெரியும் என்பதற்காக மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் கேள்வி கேட்டு நாம் பலரை நோகடிக்கின்றோம். அந்த கேள்வி நல்ல கேள்வியா? அந்த கேள்விக்கு தகுந்த தீர்வு உண்டா? அல்லது இதற்கு நல்ல பதில் கிடைக்குமா என்று ஆராய்ந்து நாம் முற்பட வேண்டும். அது மட்டுமல்ல, கவியரசர் கண்ணதாசனோ கவியரசர் வாலியும் மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாளாட்ட ஆளில்லை. அங்கே தாய் வீடு போல் இல்லை என்று கூறுகின்ற அந்த தாய் வீடு என்ன தெரியுமா? நம்முடைய தமிழ்நாட்டு பற்றினையும் நம்முடைய இந்திய நாட்டின் பெருமைகளையும் எடுத்து கூறுகின்றனர். இவ்வாறாக நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இந்தியாவினுடைய விடுதலையினை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். அந்த விடுதலை வேட்கையினை நாம் ஊட்ட வேண்டும். அந்த விடுதலையினை நாம் பெற்ற சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். அப்படி பேணி காத்த சுதந்திரத்தை மற்றவர்களுக்கு நாம் தியாகம் செய்ய வேண்டும் என்று கூறி இங்கே எனக்கு வாய்ப்பளித்த இயேசுவின் அன்பின் திருச்சபைக்கு எனது மனமார்ந்த நன்றியினை பாராட்டி இந்த சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.